குறைந்தபட்சம் இந்த 11 வருஷங்கள்ல 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் இங்க வந்திருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மெட்ரோ ஃபேஸ் 2 வரைக்கும், மெட்ரோ ஃபேஸ் 1 மட்டும் இல்ல, மெட்ரோ ஃபேஸ் 2 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பிஜேபி கவர்மெண்ட் அவ்வளவு செஞ்சிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவரை இந்த நாட்டுடைய துணை ஜனாதிபதி ஆக்க போகுது. ஒரு எம்பி கூட கொடுக்காத தமிழ்நாட்டுல 3 தமிழர்கள் மத்திய அமைச்சர்களா இருக்கிறாங்க. ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், முருகன். 3 பேருமே நேரடியாக தமிழக மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பப்படல. ஆனா 3 தமிழர்களை கீ போஸ்ட்ல, இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஒரு தமிழர், இந்தியாவுடைய நிதித்துறை அமைச்சர் ஒரு தமிழச்சி, இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் டிபார்ட்மெண்டோடைய ஒரு துணை அமைச்சர், இணை அமைச்சர் வந்து திரு முருகன் நம்முடைய மண்ணை சேர்ந்தவர். அவருக்கு நீலகிரியில போட்டிட்டு 2 முறை தோல்வி அடைஞ்சாலும் அவரை தூக்கி அவர் கூடவே வச்சிருக்காரு. நீங்க இன்னைக்கு நீங்க பார்லிமெண்ட் நடக்கும்போது பார்க்கலாம், பிரைம் மினிஸ்டர் வரும்போது அவர் லெப்ட்ல வந்து அவர் தான் இருப்பார், பிரேம்ல நீங்க தப்பிக்கவே முடியாது. அவர் முருகன் அவ்வளவு கூட வச்சிருப்பார், அப்படி வச்சிருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யல, எதுல செய்யல நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிகமாக தமிழை முன்னிறுத்தக்கூடிய ஒரே பிரதமராக பாரத பிரதமர் இருக்கிறார். அவங்களுடைய தமிழ் பத்தின அவங்களுடைய வளர்ச்சி சீமான்ல இருந்து திருமாவளவன் இருந்து எல்லாருமே வேற வேற சந்தர்ப்பங்கள்ல மேற்கோள் காட்டின வளர்ச்சி. அவர்கள் யாருக்கும் பிஜேபி மேலேயோ மோடி மேலேயோ ஒரு ஆதரவு இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க ஏன் இதை சொல்றாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வெளிப்படையான விஷயமா இருக்குது. அண்ட் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்களை, புது விஷயங்களை நம்ம டிஃபென்ஸ் காரிடார்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம வந்து தனித்தனியா தனித்தனியா செஞ்சுட்டு இருக்காங்க. மெட்ரோ ரயில் மட்டும் இல்ல, நமக்கு வந்து வந்தே பாரத் ட்ரெயின்ல இருந்து, மாதிரி நகரங்கள்ல இருந்து, ஸ்மார்ட் சிட்டில இருந்து ஒரு ஸ்கீம் பாக்கி இல்லாம இந்தியாவுல ஒரு ஸ்கீம் கொண்டுவரப்பட்டா அதுல முதல் பயன் அடையக்கூடியதாக தமிழகம். இதற்கு சொன்னது யாருன்னா தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவரு பிரதமரை பார்த்துட்டு வெளியே வரும்போது சொல்றாரு, நான் கோரிக்கை வச்சேன், பிரதமர் என்ன சொன்னார், போன முறை கோரிக்கை வச்சீங்க, நிறைவேற்றி கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த முறையும் செய்வேன்னு சொல்லி சொன்னார். அப்ப இவர் ஆசைப்படுகிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஸ்கீமை, துறைமுகத்தை கேரளாக்கு தள்ளி விடுறாங்க. அதானி பெயரை காட்டி ஒரு பேய் பிசாசு பூச்சாண்டின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய துறைமுகத்தை கேரளாக்கு அங்க அதானியுடைய தலைமையில வரக்கூடிய முதலமைச்சர் பினராயி விஜயன் கலந்துக்கிறார். அங்க அவர் நல்ல மனிதரா மாறுறார். அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா பேய் பிசாசா மாறுறார். அப்ப தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களை தடுப்பதும் கெடுப்பதும் யாருங்கிறது இவர் எந்த கூட்டணிக்கு ஆசைப்படுறார் அவர்கள்ங்கிற புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு எப்படியாவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கக்கூடியவராக பாரத பிரதமர் இருக்கிறார். இதற்கு 100 சாட்சி சொல்ல முடியும், துறை வாரியா சொல்ல முடியும். ஏதாவது ஒரு புள்ளி விவரம் நம்ம வந்து கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி சொல்றார். கச்சத்தீவை யார் கொடுத்ததுன்னு பார்க்கணும். இவர் காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு வந்தா சேர்க்க மாட்டேன்னு சொல்வாரா? பிஜேபி பத்தி பேசுறாரு, ஏடிஎம்கே பத்தி பேசுறாரு, டிஎம்கே பத்தி, காங்கிரஸ் பத்தி ஒரு வார்த்தை பேசிருக்காரா? கச்சத்தீவை தாரை வார்த்தை கொடுத்தது யார்? கச்சத்தீவை மீட்கணும் இன்னைக்கு சொல்றார், தாரை வார்த்தை கொடுத்தது யார்? யார் கவர்மெண்ட்ல? ஒரு ஜிஓ மட்டும் போட்டு கொண்டு வர விஷயமா? ஒரு அறிக்கையில கொடுக்கிற விஷயமா? பார்லிமெண்ட்ல டிபேட் பண்ணப்பட்ட விஷயமா? அப்ப வந்து இவர் ஏன் காங்கிரஸ் கட்சி தப்பு செய்யலன்னு சொல்லட்டும் இவரு, இல்ல காங்கிரஸ் கட்சி தப்பு செஞ்சேன்னு சொல்லட்டும், இருக்குதா? அப்ப இவருக்கு கூட்டணிக்கு 4 பேர் வரணும்னு ஆசை வந்துச்சுன்னா அதை பத்தி எதுவுமே பேச மாட்டார். கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுன்னா அவங்கள பத்தி இல்லாம கச்சத்தீவை மீட்டெடுக்கணும். சரி, கச்சத்தீவை கொடுத்தது யார்? அதை நீங்க பேசுவீங்களா? அதையும் பேச மாட்டேன்றீங்க. அப்ப எந்த ஸ்கீம்ல இன்னைக்கு 2014 ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு மீனவர் தான் சுடப்பட்டிருக்காரு. 2014 வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை மீனவர்கள் சுடப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. அப்ப இது சும்மா நடந்துருமா? இது ஒரு டிப்ளமசி இல்லையா? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வேலை பார்க்கலையா? பிஜேபி கவர்மெண்ட் அங்க இல்லையா?
5 தமிழக மீனவர்கள் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர்கள் தூக்கு தண்டனைக்கு விதிக்கப்பட்டிருந்தாங்க. 2014 ஆட்சிக்கு வந்த உடனே தூக்கு தண்டனை ரத்து பண்ணி, ஆயுள் தண்டனை ரத்து பண்ணி, வழக்கை ரத்து பண்ணி வீட்டுல கொண்டு வந்து விட்டார் பாரத பிரதமர். அது தமிழ்நாடு செய்யறது இல்லையா? அண்ணன் சீமான்ல இருந்து பல பேர் வந்து மீனவர் மீனவர் மீனவர்ன்றாங்க. ஒரு மீனவர் தான் சுடப்பட்டிருக்காரு வரைக்கும். அந்த மீனவர் சுடப்பட்ட போது கூட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வீடு தேடி வந்தார். வீடு தேடி வந்து அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்துல வந்து அவங்களுடைய ஆறுதல் படுத்திட்டு அவங்க வந்து அந்த சடலத்துக்குரிய மரியாதை கொண்டு வச்சிருக்கூடாதுன்னு அவர் நேரடியா வந்து அங்க ராமேஸ்வரத்துல இருந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி குடும்பத்தோட பேசி அந்த ஆர்ப்பாட்டம் நேரத்தில் உட்கார்ந்து பண்ணியிருந்தார். ஒரே ஒரு மீனவர். காங்கிரஸ் கட்சி கவர்மெண்ட்ல இருந்தபோது, டிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்தபோது, இவர்கள் யாருக்கெல்லாம் ஆசைப்பட்டாங்களா கவர்மெண்ட்ல இருந்தபோது எத்தனை மீனவர்கள் சொல்லப்பட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கும் தமிழக மீனவர்களுக்கும் தமிழக மாணவர்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நீட் பத்தி அஸ்வத்தாமன் அவ்வளவு டீட்டெயிலா சொன்னார். நீட் பிரச்சனையில தமிழ்நாடு முன்னேறுகிறது. தமிழ்நாடு ஆக்சுவலா ஜொலிக்கிறது. தமிழ் மாணவர்கள் பின்னி படுங்க, டாப் 10ல இருக்கிறாங்க, டாப் 100ல இருக்கிறாங்க. நிறைய சீட் வாங்குறோம். வேற மாநிலங்களை போய் நம்ம சீட் வாங்குறோம். என்ன இவங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் டொனேஷன் இருந்த போது பிரச்சனை இல்லையா அவருக்கு? அப்ப யாருக்கு 1 கோடி ரூபாய் டொனேஷன் இருந்துச்சா இல்லையா எம்பிபி சீட்டுக்கு? இன்னைக்கு இருக்குதா? அப்ப நீட் வந்து நல்லா நடந்திருக்கா இல்லையா? நாமக்கல்ல மட்டுமே எல்லாரும் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லையா? இன்னைக்கு நாமக்கல் மட்டும் ஒரு மையப்புள்ளியா இருக்கா? அரியலூர்ல பெரம்பலூர்ல எவ்வளவு மாணவர்கள் பாஸ் பண்றாங்க பின்தங்கிய மாவட்டங்கள்ல? அன்னைக்கு இருந்துச்சா? சென்னையில இருந்து பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் நாமக்கல்ல சேர்த்தாங்க. சென்னையில இருந்து மாணவர்களை நாமக்கல்ல சேர்த்தாங்க. அது வந்து ஒரு சேவல் பண்ணை மாதிரி இருந்துச்சு. வெறும்னா வந்து படிக்க வைக்கிறதுக்கு வெறும் நம்ம 3 வருஷமா ஒரே +2 அதை படிச்சு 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 வச்சு நான் நீட்டு மட்டும் பாஸ் பண்ணோம் நீட்டுக்கு முன்னாடி. இப்ப நமக்கு நீட்டு வந்த அப்புறம் விரவி கிடக்குது. அப்ப என்ன புள்ளி வரம் இருக்குது? ஒரு புள்ளி வரம் சொல்லட்டுமே. அவர் இன்னைக்கு மத்திய அரசு பத்தி சொன்னதுலயே ஏதாவது ஒரு டேட்டா இருக்கா? நீங்க வஞ்சிக்கிறீங்க, இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறீங்கன்றார். நேரடியா சொல்றாரு. தமிழ்நாட்டுல இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு வார்த்தை என்ன பண்ணிருக்கான்னு சொல்லுங்க. ட்ரிபிள் தலாக் கேஸ் போட்டது யாருன்னு கேளுங்க. ட்ரிபிள் தலாக் வந்து சட்டமா இங்க கொண்டு வந்தாங்க. சட்டமா கொண்டு வர சொன்னது யாரு? Supreme court. Supreme court ஏன் கொண்டு வர சொல்லிச்சு? இஸ்லாமிய சகோதரர் வழக்கு போட்டிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர், பாளையங்கோட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர், அவருக்கு பூரா நன்றி பாராட்டி அவங்க வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. எங்களுடைய தங்கச்சிக்கு, என்னுடைய அக்காக்கு இதெல்லாம் வந்து பெரிய வாழ்க்கை கிடைச்சு, அப்ப கிடைக்கல. ஒரு வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ்ல வந்து ட்ரிபிள் தலாக் சொல்லி போட்டு எங்க குடும்பம் எல்லாம் பாழாச்சு. இவர் வந்த பிறகு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ட்ரிபிள் தலாக் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா? நீங்களும் நானும் அந்த ட்ரிபிள் தலாக் கேஸ் போட முடியுமா? அந்த பாதிக்கப்பட்ட மனைவி என்ற அவர் குடும்பத்தினர் வேற உள்ள போட முடியுமா? இதோட சேஃப்டி நீங்க எப்படி பண்ணுவீங்க? நீங்க 2014 இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மத கலவரம் வந்திருக்கா? 2014க்கு முன்னாடி வரைக்கும் முசாபர்பூர்ல இருந்து எவ்வளவு கலவரம் வந்துச்சு? இன்னைக்கு கலவரம் வந்திருக்குதா? அப்ப அதெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லையா? அதெல்லாம் இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து லைம் லைட்ல வந்து நேரடி வாழ்க்கைக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து அவங்க எல்லாம் இல்லையா? எவ்வளவு நாள் இந்த பூச்சாண்டியை சொல்லிட்டு இருக்குது? இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக செயல்பட என்ன எதுல செயல்படுறாங்கன்னு சொல்லுங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல வந்து மக்களுக்கு மறுவாழ்வு கிடைச்சிருக்குன்னா அது இஸ்லாமியர்கள் இல்லையா? இஸ்லாமியர் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மாநிலம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குன்னா அது வந்து புறக்கணிக்க வேண்டிய விஷயமா? ஆர்டிகல் 370 கை வைக்க முடிஞ்சதா?
அப்ப அவர்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்சிருக்காது. ஜம்மு காஷ்மீர் யாரு மாநிலம், யார் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மாநிலம், அவர்களுக்கு நல்லது கிடைக்கலையா? அங்க ஒரு தியேட்டர் உண்டா? அங்க ஒரு இரவு வாழ்க்கை உண்டா? நைட் லைஃப் உண்டா? பப்ளிக் லைஃப் உண்டா? அங்க ஒரு தேசிய கொடி ஏற்ற முடிஞ்சதா? அப்ப அதெல்லாம் கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் கொண்டு வந்து இல்லையா? சும்மா எல்லாரும் ஒண்ணு போறாங்க, நம்மளும் போட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, கிறிஸ்டியர்களுக்கு எதிரானது, ஒரு பூச்சாண்டி மட்டும் ஒரு டேட்டா சொல்லுங்க, ஒரு டேட்டா சொல்லுங்க. சொல்ல முடிஞ்சுதா? சரி, அவ்வளவு வந்து நீங்க டேட்டா சொல்லுவீங்க, சொல்ல மாட்டீங்க. கவின் கொலை வழக்கு பத்தி ஒரு வார்த்தை பேசியிருக்கீங்களா? திருநெல்வேலியில கவின் கொல்லப்பட்ட இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை பேசியிருக்கீங்களா? நீங்க பேச வேண்டாம், உங்க கட்சி சார்பா யாரா பேசியிருக்கலாம்ல. டிஎம்கேல சில விஷயங்கள் பேச முடியாத போது RS Bharathi அவர்களையும் TK இளங்கோவன் வச்சு பேசுவாங்க, அந்த மாதிரி நீங்க பேசியிருக்கலாம்ல. ஏன் அதை பத்தி பேசவே இல்லை? ஸ்னோலின் அவர்கள் கொல்லப்பட்ட பத்தி சொல்றார். அவருடைய குடும்பத்தினர் வந்து என்ன சொல்ற, ரைட் ஓகே, கட்டாயமா பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான், அதை கவனிக்க வேண்டிய விஷயம் தான். அதே போல கவின் கொல்லப்பட்டாரே, கவின் குடும்பத்தினருக்கு நான் சகோதரனா இருப்பேன்னு சொல்லிருக்கலாம்ல, ஏன் சொல்லல? அது என்ன கணக்கு? ஸ்னோலின் அவர்களுடைய குடும்ப உறுப்பினரா நான் இருப்பேன், அதுல ஒரு தெளிவு இருக்குது. கவினுடைய குடும்ப உறுப்பினரா இருப்பேன் ஏன் சொல்ல? அது 6 வருஷம் முன்னாடி நடந்தது இப்ப மென்ஷன் பண்றீங்கல்ல, 6 மாசம் கூட ஆகல, இப்ப 60 நாள் கூட ஆகல, இப்ப நடந்ததுல சொல்லாம்ல. அப்ப நீங்க ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு புள்ளி வரம் இல்லாம நீங்க போன போக்குல பிஜேபி சொல்ற, நீங்க வந்து அரசியல் எதிருங்க. நான் வந்து பிஜேபி வந்து கொள்கை எதிரியா எப்பயுமே இருக்கட்டும், அதுல பிரச்சனை இல்லை. சொல்ற டேட்டால சரி இருக்கான்னு நாங்க. நீங்க பிஜேபி எதிருங்க, ஏடிஎம்கே எதிருங்க, டிஎம்கே எதிருங்க, அதுல பிரச்சனை இல்லை. டேட்டா இருக்குதா? தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுங்க. இல்ல நான் இதோட நான் பெரிய மாநிலம் ஆக்குவேன்னு சொல்லுங்க. இல்லாத ஒண்ணு சொன்னீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக எவ்வளவு பழைய பல்லவி, ஒரு புது பாட்டு போட வேண்டாமா? ரீமேக்லேயே ஓட்டிட்டு இருக்கிறதா?